உன் கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கியே?
ஆ இல்லைம்மா, என் ஃப்ரெண்டோட கல்யாணம், அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
எங்கள் கூட படித்த பையன், அதான் நாங்கள் எல்லாரும் ஒன்றா நின்று கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பேசிகிட்டு இருக்கோம்.
அசோக்கு வாயா, போய் நாளைக்கு திருவிழாக்கு மாவிளக்கு எடுக்கணும்ல, அதுக்கு தேவையான சாமான்லாம் போய் வாங்கிட்டு வந்துடுவோம். வாயா போவோம்.
ஆ சரிங்கம்மா, வாங்க போவோம்.
நான் போய் முன்னாடி பையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சீக்கிரம் வாயா. சாயந்தரம் வந்து மாடை ஓட்டிகிட்டு போகணும், வயலுக்கு வேற போகணும். உங்கள் அப்பன் காலையில் போனவர் இன்னும் வரலை, என்ன ஏதுன்னு போய் பார்க்கணும். வாயா.
சரிம்மா, வாங்க போவோம்.
மச்சான், உனக்கு கல்யாணம் நடந்திருக்கு பதிலாக எங்களுக்கு கருமாதி நடந்திருக்கும் இந்நேரம். கரெக்டாக சொன்னடா. சரி மச்சான் போ, அதெல்லாம் என்னன்னு பார்த்துக்கிறலாம்.
சரிடா. கீர்த்தி வேற என்கிட்ட ஒரு ஃபோன் வேணும்னு கேட்டான். நீனு வரியா? அப்படியே எங்கள் அம்மாவை சந்தையில் சாமான் வாங்க விட்டுட்டு நம்ம போய் கடையில் ஒரு சின்ன ஃபோனாக பார்த்து வாங்கிட்டு வந்துடுவோம்.
சரி மச்சான், நானும் இவனும் பைக்கில் வந்துடுறோம் பின்னாடி, நீ அம்மா கூட்டிகிட்டு போ.
சரிடா, நான் முன்னாடி போகிறேன், வாங்க.
டேய் மச்சான், என்னடா அவன் இப்படி சொல்கிறான்? பரவாயில்லடா, பார்த்துக்கலாம். உயிர் கொடுப்பான் தோழன். நம்ம உயிர் என்ன ஆகும் தெரியலையேடா. அவங்க அப்பன் வேற பெரிய ஆளு, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையேடா. பார்த்துக்கலாம்டா, வாடா போவோம். அப்பாடி, அம்மாவுக்கு தெரியாமல் எப்படியோ ஃபோன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அசோக் என்ன பண்ணுறான்னு கேட்போம்.
Key key key.
Hello, சொல்லு கீர்த்தி.
அசோக், எங்கே இருக்க நீ?
இங்கே அம்மா கூட சந்தைக்கு வந்திருக்கேன் கீர்த்தி. ஏன் என்னாச்சு? உனக்கு தான் ஃபோன் வேணும்னு கேட்டேல்ல, அதை வாங்குறதுக்காக தான் நானும் சுரேஷ் வந்திருக்கோம்.
அசோக், அசோக்.
என்ன கீர்த்தி, என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா?
அப்படிலாம் இல்லை, எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு. எப்போ வருவ?
நாளைக்கு காலையில் நீ நம்ம எப்போதும் சந்திக்கிற இடத்துக்கு வந்துரு. வந்துட்டு ஃபோன் வாங்கிட்டு போயிரு, சரியா? அப்போ நம்ம எப்போதுமே பேசிகிட்டே இருக்கலாம்.
ம் சரி.
கீர்த்தி,
ஐயோ
ஏய் என்னாச்சு கீர்த்தி?
அசோக், அம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கீர்த்தி, கீர்த்தி, கதவு தர.
அசோக், நீ ஃபோனை கட் பண்ணு, நான் உடனே கௌசிக்கு கால் பண்ணுறேன்.
ஏய் பார்த்து.
சரி சரி, நான் உடனே கால் பண்ணுறேன், நீ வை.
கீர்த்தி.
ஐயோ கௌசி, ஃபோன் எடு. இந்த வரேம்மா.
ஏய் கீர்த்தி, என்ன பண்ணிட்டு இருக்க? கதவு தர.
ஹலோ கீர்த்தி. மாடி, கௌசி ஃபோன் எடுத்துட்டா. ஆ கௌசி, ஒரு நிமிஷம் லைன்ல இரு.
ஆ சரி கீர்த்தி.
ஏய், எவ்வளோ நேரம் கதவு தட்டுறது? என்ன பண்ணிட்டு இருக்க உள்ள? யார் ஃபோன்ல?
ஆ அம்மா, கௌசி கூட தாம்மா பேசிட்டு இருந்தேன்.
கௌசி கூடயா? நீ குடு. ஹலோ.
ஹலோ அம்மா, நான் கௌசி பேசுகிறேன்.
ஆ கௌசி, நல்லா இருக்கியாம்மா? வீட்டில் அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க ஆண்டி. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா கௌசி. சரி சரி, இந்தா கீர்த்திட்ட கொடுக்குறேன்.
ஆ சரிங்க ஆண்டி.
இந்தா பேசு. ஏன் கதவை திறக்க லேட் ஆயிடுச்சு?
அம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேம்மா, அதாம்மா கொஞ்சம் திறக்க லேட் ஆயிடுச்சு.
சரி சரி, சீக்கிரம் பேசிட்டு கொண்டு வா, நான் கொஞ்சம் வெளியே போகணும்.
ஆ ஆ சரிங்கம்மா. அப்பாடி, கொஞ்ச நேரத்தில் நான் செத்தே போயிருப்பேன். ஹலோ கௌசி.
ஏய் என்னடி ஆச்சு, திடீர்னு ஃபோன் பண்ணுற? உங்கள் அம்மா பேசுகிறாங்க, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லடி, அசோக் கூட பேசிகிட்டு இருந்தேன், திடீர்னு எங்கள் அம்மா வந்துட்டாங்க. அதான் என்ன பண்ணேன்னு தெரியாமல் உனக்கு கால் பண்ணேன்.
ம் சரி சரி சரி, என்ன பண்ணிகிட்ருக்க?
நான் என்னடி பண்ண போகிறேன், வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துருக்கேன்.
நாளைக்கு மாவிளக்கு நீ தானே எடுத்துகிட்டு வர, இல்லை உங்கள் அம்மா கொண்டு வருவாங்களா?
இல்லடி, நான் தான் எடுத்துகிட்டு வருவேன்.
சரிடி சரிடி, நீ உன் அசோக் கூட கண்டினியூ பண்ணு, நான் கீழே போகிறேன், எங்கள் அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்க.
<laughs> சரிடி, ரொம்ப thanks D.
ஏய் லூஸு, போ, ஃபோனை வச்சுட்டு போ.
அசோக்கு கால் பண்ணுவோம்.
ஹலோ கீர்த்தி, என்னாச்சு?
ஐயோ, அதை ஏப்பா கேட்குற? உன்கிட்ட பேசிகிட்டு இருந்தேனா எங்கள் அம்மா வந்துட்டாங்க. அதோட உன் காலை கட் பண்ணிட்டு கௌசிக்கு கால் பண்ணி அச்சோ, கொஞ்ச நேரத்தில் என் இருதயமே வெளியே வந்து விழுந்திருக்கும் தெரியுமா?
லூஸு, இனிமே உனக்கு அந்த தொல்லை இருக்காது. நாளைக்கு என்ன மீட் பண்ணல வருவீல்ல காலையில், அப்போ உனக்கு ஃபோன் வாங்கி வச்சிருக்கேன், வந்து வாங்கிட்டு போ.
ம் சரி அசோக். அசோக், நான் மறுபடியும் தான் கேட்குறேன், திருவிழா முடிஞ்ச உடனே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
அதை அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல ஃபோனை கொண்டு போய் உங்கள் அம்மாட்ட வச்சிரு, இல்லை மறுபடியும் மேலே ஏறி வந்துட போகிறாங்க.
கரெக்டு தான்ப்பா. எப்படியாச்சும் உங்ககிட்ட பேசும்போது எங்கள் அம்மாவுக்கு மூக்கு வேர்த்துருது, வந்துடுறாங்க. என்னைக்கு மாட்ட போகிறேன்னு தெரியல, அதுக்கு தான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உன் வீட்டுக்கு என்ன கூட்டிகிட்டு போயிரு, அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பயந்து பயந்து பேச தேவையில்லைல்ல.
எனக்கும் உன் கூடவே இருக்கணும்னு தான் ஆசை. நடக்கும், சீக்கிரம் நடக்கும். அந்த கடவுள்கிட்ட நம்ம கேட்டுக்கலாம்.
சரி அசோக், நான் ஃபோன் வைக்கிறேன். நாளைக்கு காலையில் நீ வந்துரு.
சரிம்மா Keerthi, love you.
Love you too Ashok. வைக்கிறேன். அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு தெரியலை. சரி, ரொம்ப பசிக்குது, கீழே போய் சாப்பிடுவோம். அம்மா அண்ணனும் வெளியே போனாங்க, இன்னும் வரல.
வினோ, உங்கள் அப்பா வந்துட்டாராம்மா?
இல்லைங்கம்மா, இன்னும் வரல. அம்மா, திங்கிறதுக்கு ஏதாச்சும் பண்டம் வாங்கிட்டு வந்தியா?
பண்டமா? அதே உங்கள் அண்ணன் வரும்போது அவ்வளவு வாங்கிட்டு வந்தான், எல்லாத்தையுமா திண்டு முடிச்சிட்ட?
என்ன வாங்கிட்டு வந்தா? கொஞ்சோண்டு முறுக்கு, மிச்சரு, அப்புறம் சீரக்காய், அப்புறம் தட்டு வடை, அப்புறம் அப்புறம் அச்சு முறுக்கு, அப்புறம் லட்டு. இவ்வளோ தானே வாங்கிட்டு வந்தான், வேற என்ன வாங்கிட்டு வந்தான்?
அடி பாவி, இவ்வளவுமா வாங்கிட்டு வந்தா உங்கள் அண்ணன்? இப்போ எங்கே அதெல்லாம்?
அம்மா, நான் தின்னுட்டேன்.
தின்னுட்டியா? நீ ஒரு ஆளு மாடி திண்ட? அடி பாவி, எல்லாத்தையும் தின்னு முடிச்சிட்டியா? உன்னைய
அம்மா அடிக்காதம்மா.
ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் தின்றுருக்க.
அம்மா அடிக்காதம்மா, வலிக்குதுமா.
எங்கே ஓடுற? இன்னைக்கு நீ என் கையில் ஒன்றும் இல்லைம்மா, எல்லாத்தையும் தின்னுட்டா. ச்சே, அந்த பையன் வாங்கிட்டு வந்ததை கண்ணால் பார்த்ததோட சரி, எல்லாத்தையும் ஒரே ஆளாக இருந்தா நொறுக்கி தள்ளிட்டாளேம்மா. வரட்டும், வீட்டுக்கு சாப்பிட வருவாள்ல. அது வயிறா வண்ணா தாவான்னு தெரியல. ச்சே.
அம்மா கௌசியக்கா, நாளையிலேருந்து மூணு நாளைக்கு நான் லீவ் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம் சரி சரி, படிப்பெல்லாம் கவனமாயிரு. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோன்னு நீ முடிவு பண்ணிக்கோ.
கௌசியக்கா, உன்கிட்ட நான் ஒன்று கேட்கணும், தப்பாக எடுத்துக்காத. சொல்லு கவி, என்னாச்சு? உனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் தானே? நீ அவரை பார்த்ததே இல்லை, அப்புறம் எப்படி ஓகே சொன்ன?
கவி, எனக்கு முழு சம்மதம். நான் பார்த்தா என்ன, பார்க்கலனா என்ன? அம்மா அப்பா எனக்கு நல்லது தானே பண்ணுவாங்க. இது வரைக்கும் நம்மளுக்கு அம்மா அப்பா செஞ்சது எது தப்பாக போயிருக்கு? இது மட்டும் தப்பாக நடக்க? அம்மாவும் அப்பாவும் நம்மளுக்கு எது செஞ்சாலும் நல்லது தான் பண்ணுவாங்க.
நானும் கவியும் தான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண போகிறோம். கௌசி, கவி, என்ன பண்ணுறீங்க இன்னும்? ஏய் கவி, டைம் என்னாச்சு? இன்னும் நீ கிளம்பாமல் இருக்க? அம்மா இன்னைக்கு ஆஃப் டே தாம்மா, இங்கே கிளம்பிட்டேன், நான் போயிட்டு வந்துடுறேன். சரி சரி, சாயந்தரம் சீக்கிரம் கேட்டு வந்துரு, மாவிளக்கு பூஜை இருக்குல்ல. ஆ சரிம்மா. யாரும்மா மாவிளக்கு இங்கேருந்து தூக்கிட்டு போக போகிறது? அக்கா தான் கொண்டு போவா. ஏன்? ஆமாம் ஆமாம், இந்த வருஷம் நான் கொண்டு போகிறேம்மா. ஏ, வீட்டுக்கு மூத்த பொண்ணு கௌசி அக்கா தான், அவள் தான் எடுத்துகிட்டு போகணும். கௌசி அக்கா கல்யாணம் முடிஞ்சு போனோடனே நீ கொண்டு போக போகிற, அதுக்கடுத்து நிலா கொண்டு போக போகிறா. ம் சரிம்மா. நிலா கிளம்பி போயிட்டா, உனக்கும் பஸ் வரப்போகுது, கிளம்பு போ. சரிம்மா, பாய். கௌசியக்கா, கௌசியக்கா பாய், போயிட்டு வரேன்.
பார்த்து கவி, கவனமாக போயிட்டு வா. நிலாவையும் பார்த்துக்கோ.
ம் சரி சரி, பாய். ஏய் கவி, டேபிள் மேலே லஞ்ச் இருக்கு, எடுத்துகிட்டு போயிரு. ஆ சரிம்மா.
உட்காருங்கம்மா.
இருக்கட்டும் கௌசி. வாடியா, நம்ம ரெண்டு பேரும் சங்கீதா அத்தை வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
ஆ சரிங்கம்மா, போயிட்டு வரலாம். ஏன், என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, மாவிளக்கு போடுறதுக்கு சில பொருட்கள் வாங்கிட்டு வர சொன்னேன். சங்கீதா அத்தை கடைக்கு போனாங்க, அப்படியே வாங்கிட்டு வருங்கன்னு கொடுத்து விட்டேன். அது போய் வாங்கிட்டு வந்துடுவோம் வா.
ஆ சரிங்கம்மா, வாங்க போவோம்.